சீதாவோட திருமணத்தால் பிரிந்த முத்துவும் மீனாவும் இனி இந்த சீரியலில் அடுத்ததாக நடக்க இருக்கிறது என்ன அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்ட் கதைக்களம்படி சீதா அருணோட கல்யாணத்துக்கு ஓகே சொல்லாமல் இருந்துட்டு வந்த முத்து ஃபைனலாக சம்மதமும் தெரிவிச்சிட்டாரு. திருமணமும் கோலாகலமாக நடக்க இருந்த நேரத்தில் அருணுக்கும் சீதாவுக்கும் ஏற்கனவே பதிவு திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு தெரிய வருது. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை முத்துவுக்கு கொடுத்த நிலையில மீனா தான் இந்த திருமணத்தையே நடத்தி வச்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே பயங்கரமாக உடஞ்சே போயிட்டாரு முத்து. சீதா அருணோட திருமணத்தால இப்போ முத்துவும் மீனாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பிரிவு ஏற்பட்டிருக்குது. இந்த நிலையில இனி அடுத்ததா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்த ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. இதுல இனி நான் உன்னோட குடும்ப விஷயத்துல தலையிட மாட்டேன், உன் குடும்பத்தை பார்க்க இனி நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிடுறாரு. அதே போல நீயும் இனி என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லியிருக்கிறாரு. மீனாவுக்கு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தன்னோட தலையில தானே இடியை இறக்குனது போல ஆயிருச்சு. இனி இந்த சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.